இன்னைக்கு கும்பராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அப்புறம் அவங்களுக்கு பிரத்யேகமாக போக வேண்டிய கோயில், இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது காலச்சக்கரத்துக்கு 11வது ராசியாக வருது. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் இந்த ராசியில் இன்க்ளூட் ஆகுது. கும்பராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய பீப்புள். இவங்களாகட்டும் சரி, இல்லை இவங்க ஃபேமிலியில் இவங்க பாட்டி தாத்தா இல்லை அவங்க அப்பா இந்த மாதிரி யாராவது முன்னோர்கள் யாராவதோ இல்லை இவங்க ஃபேமிலிலேயோ இப்போ இருக்கிறவங்க யாரோமே கூட நிறைய சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப பக்திமானாக இருந்திருப்பாங்க. நல்ல கைரேகை, ஜோசியம் இந்த மாதிரி, இல்லை மருத்துவம் சார்ந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் இருக்கிறது, இந்த மாதிரி கோயில் சார்ந்த பணிகள் அப்படிங்கிறதுலாம் வந்து இவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு டச் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இவங்களுக்கும் இருக்கும், இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே இருக்கும். நிறைய பக்தி நிறைஞ்ச இவங்க வந்து இந்த சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுறது, இல்லை சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சாஸ்திரங்களை படிக்கிறது, வேதம் படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் கூட ஈடுபாடு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த பணத்தை சம்பாதிச்சிடணும், சொசைட்டியில் ஒரு நல்ல நிலைமையில வாழணும், நிறைய சாதிக்க முடியாத நிறைய விஷயங்களை சாதிக்கணும் சொசைட்டியில் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் கொண்ட இவங்க வந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா அதை நோக்கியே தான் போயிட்டுருக்கும். அவங்களுமே வந்து அதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பையும் முன்னெடுத்து வச்சு அந்த அந்த கோலை வந்து அட்டைன் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸும் இருக்குது. எல்லாத்துலேயுமே ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்ட் செட் இருக்கக்கூடிய பீப்புள் இவங்க. இவங்க வந்து ஒரு தொழிலாகட்டும் இல்லை ஃபேமிலி ஆகட்டும் பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலுமே சரி பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறது பின்னாடி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அண்டர் கிரவுண்டில் அதுதான் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணும். மற்றதெல்லாம் தாண்டி அதுதான் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு ப்ளே பண்ணும். தொழிலையே கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட க்ளீனாக வந்து என்னென்ன ப்ராஃபிட் வருது, என்னென்ன லாஸு, என்னென்ன கான்ட்ராக்ட் எப்படிலாம் பண்ணிக்கணும், எவ்வளோ ஷேர் பிரிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப க்ளீனாக அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி ஒவ்வொன்றையும் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக முன்கூட்டியே யோசித்து தனக்கு இது மூலமாக என்ன கிடைக்கும், இந்த ஒரு ஸ்டெப் நான் எடுத்து வைக்கிறது மூலமாக எனக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பக்காவாக அதை பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கால்குலேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இவங்களுக்கு இவங்க ஃபேமிலியில் இவங்க கூட பிறந்தவங்களோட நிறைய பாசம் இல்லை அட்டாச்மெண்ட் அதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இவங்க கொடுக்குற அளவுக்கு அதே அளவுக்கு பாசமும் நேசமும் அவங்க கிட்டேருந்து இவங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். ஆனால் இவங்க அதை பற்றிலாம் மைண்ட் பண்ணாமல் தான் கொடுக்க வேண்டிய, தான் செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிட்டாலும் சரி, என்னோட நிலைப்பாடு இதுதான், நான் என்னென்ன செய்யணுமோ உனக்கு செஞ்சிருவேன் அப்படிங்கிறத வந்து ஒரு உள்ளன்போடையும் செய்வாங்க. ஒரு கடமைக்கு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நேச்சுரலாக ஒரு உள்ளன்போடு அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமையும் அதை செஞ்சுருவாங்க. அதை பற்றின ஒரீஸும் வச்சுக்க மாட்டாங்க. இதை எனக்கு திருப்பி அவங்க செய்யலை, நான் கொடுக்குற அளவுக்கு லவ் அண்ட் ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரியான அந்த ஒரீஸும் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ரெண்டாம் அதிபதியாக இவங்களுக்கு குரு வீடு வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு காசு பணத்துக்கு எப்பயுமே குறைவு இருக்காது. இவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை. இவங்களுக்கு பிறந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய காசு பணத்தோடு இருக்கிறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு பணம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பராசினருக்கு வந்து காசு பணத்துக்கு ஒரு குறைவில்லாத லைஃப் தான் எப்பயுமே இருக்கும். இவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சின்ன வில்லங்கம் அப்படிங்கிறது வந்து வராமல் போகவே போகாது. ஏதாவது ஒரு வில்லங்கத்தை தாண்டி, ஒரு தடைகளை தாண்டி தான் அந்த வந்து வீடு அமையும் அப்படிங்கிறதா இவங்க ராசிக்கான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களோட சோஷியல் நெட்ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நிறைய எல்லார்கிட்டையுமே பழகுறது இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் அதில் வந்து ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டாங்க. இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க, இவங்கள்ட்ட நம்ம பழகலாம், பழகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பிரித்து வச்சுக்க மாட்டாங்க. மொத்தமாகவே இவங்க எல்லார்கிட்டையும் பேசுகிறதும் பழகுறதும் தன்னை சுற்றி வந்து ஒரு கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு டாப் பீப்புளும் வந்து இவங்க கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருப்பாங்க. இவங்களோட பேச்சு திறமையே வந்து அந்த அளவுக்கு அந்த அந்த பீப்புளெல்லாம் வந்து இவங்களை நோக்கி ஈர்க்க ஆரம்பிச்சிடும். இவங்க என்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, இவங்க மூலம் என்ன ஆதாயம், அதெல்லாம் நெக்ஸ்ட் விஷயம். இவங்க பேசுகிறதே வந்து அந்த பீப்புளுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அதனாலேயே வந்து நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்புலாம் இவங்களுக்கு எளிதில் கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்களோட நெட்வொர்க் வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறதுனாலயே இவங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட, இல்லை யாராவது இவங்க கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் அப்படின்னு இந்த வேலையை எனக்கு செஞ்சு கொடுக்கணும், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட இவங்களுக்கு அவங்கள யோசிச்சு யார்கிட்ட கொடுத்தா அந்த வேலை நடக்கும், எந்த பீப்புள் கிட்ட போனால் இந்த வேலை உடனே சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு தான் எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து ஆட்கள் தெரியும் இல்லையா? அதனால இவங்க யார்கிட்ட கொடுத்தா அதை செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு கொடுத்து அந்த வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவாங்க. அதன் மூலமாகவே இன்னும் 4 ஃப்ரெண்ட்ஸ் சேருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து சோஷியல் நெட்வொர்க்கிங், சோஷியல் வட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய அளவுலேயே இருக்கும். அதில் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டும் பண்ணிக்குவாங்க. அதே சமயம் அதில் என்னென்ன பெனிஃபிட் எடுக்க முடியுமோ அதையுமே எடுத்துக்குவாங்க இவங்க. இவங்களோட கால்குலேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த நட்பு வட்டத்தை தேர்ந்தெடுக்கிறது அதுலேயும் கூட இருக்கும். எந்தெந்த ஃபீல்டில் நிறைய டாப் மோஸ்ட் ஃபீல்டில் இருக்கக்கூடிய டாப் பீப்புள்ஸை வந்து இவங்க தேர்ந்தெடுத்து அவங்க கூட ரொம்ப ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பை இவங்க மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இவங்க ஃபேமிலி லைஃப்பை சூஸ் பண்ணுறதே கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து இவங்களுக்கு இவங்களோட ஹாப்பினஸ் அதுதான் முக்கியம். இவங்களோட ஹாப்பினஸ், இவங்களோட லாபம், இதெல்லாம் நோக்கி தான் இவங்களோட தேடல் அப்படிங்கிறதே இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இவங்க தான். இவங்களுக்கு அந்த பார்ட்னர் மூலமாக என்ன பெனிஃபிட் கிடைக்குது, அதன் மூலமாக என்ன ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு யோசிப்பாங்க. ஜஸ்ட்டு நேம் சேக்குக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அவங்க ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் போகக்கூடிய பர்சன் கிடையாது இவங்க. தன்னோட லாபம் என்ன, தன்னோட மகிழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் அந்த லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறது கூட இவங்களோட திறமை அப்படி தான் இருக்கும். இவங்களுக்கு நிறைய பயணம் போவது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பிடிச்சமான விஷயமா இருக்கும். இது வந்து வேலையில ஆகட்டும் இல்லை பிஸ்னஸில் கூட அது சார்ந்த பயணங்கள், பிஸ்னஸ் சார்ந்த பயணங்கள் அப்படிங்கிறதும் நிறைய வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இவங்களுக்கு எளிதிலையும் கிடைக்கும். நிறையவும் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இவங்களுக்கு மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை லவ் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிறைய அவாய்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய கும்பராசினருக்கு வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இனம் மாறி மதம் மாறி திருமணம் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த ராசினருக்கு உண்டு. இந்த ராசினருக்கு உண்டான ஒரு அதீதமான தைரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்பயுமே வந்து தன்னை பற்றி யோசிச்சே பழக்கப்பட்ட ஆட்கள். இவங்க தனக்கு என்ன கிடைக்கும், தன்னோட சந்தோஷம் என்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும், யார்கிட்ட பேசினாலும், என்ன வேலை செஞ்சாலுமே கூட தனக்கு என்ன கிடைக்கும், இதனால எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குமா. அந்த மாதிரி யோசிக்கிறப்ப இவங்க லைஃப் பார்ட்னர்கிட்டையுமே அதே தான் எதிர்பார்க்குறாங்க. இன்னும் ஒரு விஷயமா இவங்க அந்த சந்தோஷத்துக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கும் வந்து துணிஞ்சவங்களா இருப்பாங்க. சில சமயத்துல பார்த்தீங்கன்னா இந்த துணிவு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்தோம். சொசைட்டி பார்த்து பயப்படுறது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற விஷயங்களை கூட, ரூல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை கூட இவங்க தன்னோட சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து பயப்படாம துணிஞ்சு அதை வந்து செய்யக்கூடிய பீப்புளாக இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இவங்க சில சங்கடங்களை சந்திப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதுதான். சடனா வந்து முடிவுகளை சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய ராசினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுல கும்பராசி தான் முதலிடம் பெறும். ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும், ஒரு டெசிஷன் எடுத்து ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்பாங்க. சடனாக அப்ரப்டா அப்படியே நிறுத்தி எனக்கு இனிமேல் இது செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஜானர், அடுத்த ஒரு லைன் தேர்ந்தெடுத்து போகக்கூடிய பீப்புள் யாருன்னா இவங்க தான். இவங்களை நம்பி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வந்து கொஞ்சம் தலைவலியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க எப்போ என்ன முடிவெடுப்பாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு, என்ன குண்டை தூக்கி போடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டத்தோடையே தான் இருக்கணும். ஏன்னா டக்குன்னு ஃபுல்லாக எவ்வளோ நேசிச்சாங்களோ அந்த அளவுக்கு அந்த ஃபீல்டே எனக்கு செட் ஆகாது, எனக்கு இனிமேல் இது வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இவங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. இவங்களுக்கு சனியின் காரகமான தொழில்கள் எல்லாமே சிறப்பாக வரும். இண்டஸ்ட்ரி, இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த மாதிரியான இரும்பு சார்ந்த எல்லா விதமான பிஸ்னஸும் வந்து இவங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நல்லா அதில் வந்து லாபங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடன் வாங்குறதுக்கு இவங்க தயங்காத பீப்புள் இவங்க. அது வந்து ஒரு கைவந்த கலையாகவும் இருக்கும் இவங்களுக்கு. அந்த கடன் வாங்கினா கூட அந்த அமௌண்ட்டை வச்சு அதை வந்து வேற வேற விதமாக அதை எப்படி பெருக்கிறது, இல்லை வேற விதமாக அதை இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து எப்படி லாபம் எடுக்கிறது, இதிலெல்லாம் வந்து இவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஆனாலும் கடன் வாங்குறது அப்படின்ற ஒரு இடத்துல இவங்க வந்து எல்லை மீறி போகிறாங்க அப்படின்னா பெரும் சிக்கலுக்குள்ளே தான் இவங்க மாட்டிக்குவாங்க. ஸோ அந்த இடத்துல கடன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நெசசிட்டி அப்படிங்கிற நேரத்தை தவிர வேற எப்பயுமே வந்து அந்த விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறதே இவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்ல ஒரு சொசைட்டி பாண்டிங் இருக்கிறதுனால, நல்ல ஒரு சொசைட்டியை மாசான ஒரு கேங் வச்சிருக்கிறதுனாலே இவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான் ரொம்ப பிடிக்கும். உலகளாவிய லைஃப் ஸ்டைல், சொசைட்டி சார்ந்து கேதரிங் பண்ணுறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வெளியில் சுற்றுறது, அந்த மாதிரி அது வந்து பிஸ்னஸ் சார்ந்தும் கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவுட் ஸ்டேஷனில் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே தவிர இவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆகவே ஆகாது. அதே மாதிரி திருமணத்துக்கு பின்னாடி கூட இவங்களுக்கு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு பிடிச்சமான விஷயமா இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து சொசைட்டியில் இருக்கிறது, வெளியில் சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இருக்கிறது, அவங்க கூட ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக வெளியில் போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய வெளியில் இருக்கிறது தான் இவங்க விரும்பக்கூடிய பீப்புளாக இருக்கிறாங்க. இந்த நபர்கள்கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ஜாலியாக வைப் பண்ணக்கூடிய பீப்புளாக இருந்தாலுமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சீக்ரெட்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இந்த ராசினருக்கு இருக்கும். யாராலுமே அது வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கூட அந்த சீக்ரெட்ஸ் இருக்கும். இவங்க மனசில் நினைக்கிறது, இவங்க மனசில் வச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் எளிதில் வெளியில் யாருக்கும் தெரிஞ்சாது. அது யாரும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலுமே வந்து அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை. ஓவராலாக இந்த கும்பராசினர் வந்து கொஞ்சம் லக்ஸரியாக, லெத்தாஜிக்காக வாழக்கூடிய பீப்புள் தான். பணம் காசு அப்படிங்கிறது வந்து எப்படி எந்த விதத்துலையாவது வந்து இவங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அதை பற்றின தேடலோ, பணத்தை துரத்திட்டு போகணும், நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும், அந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இவங்க ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஃப்யூச்சருமே வந்து இன்னும் நல்லபடியாக அமைய ஆரம்பிக்கும். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குபேரர் இவங்க வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் கட்டாயம் ஒரு திருப்பம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இவங்களோட மன சஞ்சலங்கள் அதெல்லாம் நீங்கி இவங்க எவ்வளோ தூரம் தான் அந்த சீக்ரெட்ஸை வந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியும். அதுவே வந்து ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு பியூரிஃபை ஆகிறதுக்கே வந்து இவங்களுக்கு பெஸ்ட்டான டெம்பிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் தான். எப்பப்பெல்லாம் முடியுதோ நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் அந்த தெய்வத்தை வேண்டிட்டு நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர வர உங்கள் வாழ்க்கையிலேயும் வந்து நிறைய அபண்டன்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.